Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு 1 வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? அலகு 1ல் எழுத்து சொல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதில் எழுத்து ஃபுல்லாக நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சொல் இலக்கணம் தான். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சொல் இலக்கணம்ல உள்ள வேர் சொல் அறிதல் இதையும் வேர்ச்சொல்ல இருந்து வினையாளனையும் பெயர், வினையெச்சம், வினைமுற்று, தொழிற்பெயரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மொபைல்லே ஷோ ஆயிரும். ஸோ நீங்கள் மறக்காமல் எல்லா வீடியோஸையும் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? வீடியோ அடிக்கடி பார்க்குறவங்க உங்களுக்கு நம்ம வீடியோ சீரீஸ் வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் then comment பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேர்ச்சொல் அப்படின்னா என்ன? ஸோ வேர்ச்சொல் அப்படிங்கிறது அந்த வேர்ச்சொல் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம பிரிக்க முடியாது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு பிரிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வேர்ச்சொல் கட்டளை பிறப்பிக்கும்படி என்னன்னா இருக்கும். அதாவது ஒரு ஆர்டர் போடுற மாதிரியான ஒரு வேர்டாக வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் அது வேர்ச்சொல் தான். அந்த வார்த்தையை பிரிக்க முடியலை அப்படின்னாலும் அது வந்துட்டு வேர்ச்சொல் தான். ஸோ இந்த ரெண்டு க்ளூவை வச்சு நம்ம வேர்ச்சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. நடக்கிறது அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா நட. நட அப்படிங்கிறது கட்டளை பிறப்பிக்கும்படியும் இருக்கு. அந்த நடங்கிற வார்த்தையை நம்ம அதுக்கு மேலே பிரிக்கவும் முடியாது. ஓகேவா? ஸோ அதனால இதை வந்துட்டு நம்ம வேர்ச்சொல் அப்படின்னு சொல்றோம். அப்போ எழுதினால் இதோட வேர்ச்சொல் பார்த்தோம்னா எழுது. ஓடுகிறான், ஓடிய, ஓடாதே இதோட வேர்ச்சொல் வந்துட்டு ஓடு அப்படிங்கிறது தான். சிரிக்கிறாள், சிரி அப்படிங்கிறது. இந்த ஓடிய, ஓடாதே இதில் எப்படி ஓடுன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இதை பேஸாக வச்சு இதோட வேர்டு என்னவோ அதை தான் நம்ம எழுதணுமே தவிர ஓடிய அப்படின்னு இருக்கனால ஓடிங்கிறது அதோட வேர்ச்சொல் அப்படிங்கிறது வராது. ஓகேவா? அந்த வேர்ச்சொல் வந்துட்டு ஒரு மீனிங்ஃபுல்லாகவும் இருக்கணும். நீங்கள் அப்படி எடுக்கும்போது அது ஒரு மீனிங்ஃபுல்லாகவும் இருக்கணும், ஒரு கட்டளை பிறப்பிக்கும்படியும் இருக்கணும், அதே சமயத்தில் அதை பிரிக்க முடியாத ஒரு சொல்லாகவும் இருக்கணும். ஓகேவா? அடுத்ததா சிரிக்கிறாள், சிரி. பிடிக்கின்றான் அதோட வேர்ச்சொல் வந்து பிடி. இறங்கினான் அதோட வேர்ச்சொல் இறங்கு. போனான் வேர்ச்சொல் போ. சென்றனர் வேர்ச்சொல் வந்துட்டு செல். இந்த மாதிரி இருக்கு. ஓகேவா? உறங்கினால் உறங்கு, பேசினால் பேசு, வருக, வந்தது, வந்த இதோட வேர்ச்சொல் வந்துட்டு வா அப்படிங்கிறது தான். தருகின்றனர், தருக, தந்து இதோட வேர்ச்சொல் வந்துட்டு தா அப்படிங்கிறது. பயின்றால் இதோட வேர்ச்சொல் பயில். கேட்டார், கேட்க இதுக்கு வந்து கேள். கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு கொடு. பார்த்தன, பார்த்து இதுக்கு வந்துட்டு பார் அப்படிங்கிறது வேர்ச்சொல். திருத்திக்கொள் அப்படிங்கிறதுக்கு திருத்து. திகழ்கிறது, திகழ் அப்படிங்கிறது வேர்ச்சொல். கலந்து கொண்டன, கலந்து கொள் அப்படிங்கிறது தான் என்னன்னா இதோட வேர்ச்சொல். ஓகேவா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொன்னார் அதுக்கு வந்துட்டு சொல் அப்படிங்கிறது வேர்ச்சொல். பாடினால், பாடுகிறாள், பாடிய இதுக்கெல்லாம் பாடு அப்படிங்கிறது வேர்ச்சொல். எஞ்சிய, என்று, கற்றேன் கல், காத்தவன் கா. ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. காத்தவனோட வேர்ச்சொல் வந்துட்டு கா அப்படிங்கிறது தான். கண்ட காட்சி அதுக்கு வந்துட்டு கான், நடித்தான் நடி, உண்டான் உன், வனைந்தான் வனை, நாடினான் நாடு, குளித்தான் குளி, தொடர்ந்தான் தொடர், கிள்ளினான் கிள்ளு, ஊர்ந்தது ஊர், நோக்கினான் நோக்கு, இயம்பியது இயம்பு, அவிழ்ந்தது அவிழ், துவங்கினான் துவங்கு, தோன்றினான் தோன்று, அலறல் அலறு, அழித்தலுக்கு அழி. ஸோ இதெல்லாம் வேர்ச்சொல். நம்ம ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கிறது எல்லாமே என்னென்னா வேர்ச்சொல். அதை வந்துட்டு நல்லா பார்த்துக்கோங்க. எது வித்தியாசமாக இருக்குதோ அதை மட்டும் நல்லா நோட் பண்ணி திரும்ப திரும்ப ரிவிஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று, வினை எச்சம், வினையாளனையும் பெயர், பெயரச்சம் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ எடுத்துக்காட்டா சொல்லுங்கிறது வேர்ச்சொல் நமக்கு தெரியும். இந்த சொன்னார் அப்படிங்கிறது எது? வினைமுற்றுல இருந்து வந்திருக்கா, இல்லை வினையெச்சமா, இல்லை வினையாளனையும் பெயரா, இல்லை பெயரச்சம் வகையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கணும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வினை முற்றுனா என்ன, வினை எச்சம்னா என்ன, அந்த மாதிரி டீட்டெயில் தெரியணும். ஸோ அதனால் அதை நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வினை முற்று. வினை முற்றுனா என்ன? ஒரு வினை, அதாவது ஒரு செயல், நம்ம செய்யக்கூடிய செயல் எச்ச பொருளில் அமையாமல், எச்ச பொருள்னா முடிவு பெறாமல், ஓகேவா, முற்று பெறாமல் அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ வந்த, நட அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு எச்சம், அதாவது முற்று பெறாமல் இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு வினை வந்துட்டு எச்ச பொருளில் அமையாமல் முழுமை பெற்று விளங்குவது. ஸோ அந்த வார்த்தை வந்துட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். அது எச்ச பொருளாக இருக்காது, எச்ச சொல்லாக இருக்காது. இதை தான் நம்ம வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா அதை முற்று வினை அப்படின்னு என்னன்னா சொல்லலாம். அப்போ இந்த முற்று பெற்ற வினை தான் நம்ம வினை முற்றுன்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டுமே ஒரே பெயர் தான். இப்போ எடுத்துக்காட்டா நட அப்படிங்கிறது வேர்ச்சொல் இருக்குன்னா அதோட வினை முற்று என்ன அப்படின்னா நடக்கிறது அப்படிங்கிறது. போ அப்படின்னு இருக்குன்னா அதோட வினை முற்று வந்து போனான் அப்படிங்கிறது. ஸோ போனான் மட்டும்தான் அதோட வினை முற்று அப்படின்னா கிடையாது. போனான், போனால் இந்த மாதிரி ஆண்பால் பெண்பால் எதில் வேணாலும் வரலாம். நம்ம ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக நம்ம ஒன்று கொடுத்துருக்கோம். செல், இதோ செல்லுங்கிறது வேர்ச்சொல். செல் அதோட வினை முற்று என்ன அப்படின்னா சென்றனர், சென்றாள், சென்றான், இந்த மாதிரி எது வேணாலும் வரலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு வேர்ச்சொல்லோட வினை முற்று எப்படி இருக்குன்னா அது கம்ப்ளீட்டடாக இருக்கும், அது ஒரு எச்ச சொல்லாக இருக்காது. அவ்வளோதான். அது வினை ஒரு வினையாகவும் இருக்கும். ஓகேவா? நடக்கிறது ஒரு செயல் தான், போகிறது ஒரு செயல் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு செயலாக இருக்கும், அது முற்று பெற்று விளங்கும். ஓகேவா? இதுதான் வினை முற்று. அடுத்ததாக பார்த்தோம் உறங்கு, உறங்கினான் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கோகிலா வந்தாள், மயில் ஆடியது. இதில் வந்து ஆடியது, வந்தாள் அப்படிங்கிறது நமக்கு வினைச்சொல், வினைமுற்று. இதில் வந்துட்டு வா ஆடுங்கிறது நமக்கு வேர்ச்சொல். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம்னா வினை எச்சம். வினை எச்சம்னா என்ன? ஒரு வினையெச்ச சொல் வினை முற்றை கொண்டு முடிவது வினை எச்ச தொடர். ஓகேவா? ஒரு வினையெச்ச சொல் இருக்கு அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, தேடி பார்த்தான். இதில் தேடி அப்படிங்கிறது வினை எச்சம். ஓகேவா? அந்த வார்த்தை வந்துட்டு முற்று பெறாம தேடி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த முற்று பெறாம வந்திருக்குங்கிறது இந்த ஈ சவுண்டில் வந்துட்டு முடியும். ஸோ இந்த இ உ ஆ அப்படிங்கிற சவுண்டில் முடியும். ஆ சவுண்டில் முடிஞ்சிச்சுன்னா மேக்ஸிமம் அது பெயரெச்சமாக இருக்கும். இதே இது ஈ ஊங்கிற சவுண்டில் வந்துட்டு முடிஞ்சிச்சுன்னா அது வந்துட்டு நமக்கு வினையெச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு இங்கே தேடி பார்த்தான், இது வந்துட்டு தேடிங்கிறது வினை எச்ச சொல். அப்போ அந்த வினை எச்ச சொல் வந்துட்டு ஒரு வினை முற்ற கொண்டு முடியுது. பார்த்தான் அப்படிங்கிறது நமக்கு வினை முற்று. ஓகேவா? பார்த்தான் முடிஞ்சிருச்சு. பார்த்து அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அது எச்ச சொல்லாக இருந்திருக்கும். பார்த்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட்டடாக வந்துருச்சு. அப்போ அது வந்துட்டு வெறும் வினை முற்று. அப்போ ஒரு வினை எச்ச சொல் வந்துட்டு ஒரு வினை முற்ற கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம வினை எச்ச தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ படித்து வந்தான், தடுக்க பார்த்தான், வீசி எறிந்தான், இந்த மாதிரி ஒரு வினை எச்சம். இது எல்லாமே என்னன்னா நம்மளுக்கு வினை தான், வினை சொல் தான். வினை எச்ச சொல்லா இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி வர்றது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வினை முற்றா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வினை எச்ச சொல்லும் வினை முற்றும் வந்துச்சுன்னா அதை நம்ம வினை எச்ச தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்துட்டு முற்று பெறாத வினை வந்துட்டு என்னன்னா நம்ம வினை எச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக வச்சுக்கலாம். முற்று பெற்ற வினை வந்து வினை முற்று, முற்று பெறாத வினை வந்துச்சுன்னா அது வினை எச்சம். அந்த மாதிரி வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததா வினையாளனையும் பெயர். ஒரு வினை முற்று பெயராக மாறி வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாளனையும் பெயர். அப்போ ஒரு வினை முற்று வந்து வந்திருக்கு. வந்தவர் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று, பொறுத்தார் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. இது என்ன ஆகுதுன்னா வினைமுற்று பெயராக மாறி இன்னொரு பயனிலையை கொண்டு ஒரு பயனிலையை கொண்டு முடிவது. அவர்தான், பூமி ஆழ்வார், இந்த மாதிரி இருக்கிறது பயனிலைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வினை முற்று வந்து பயனிலையை கொண்டு முடியுது அப்படின்னா அதை தான் வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வந்தவர், பொறுத்தார், வந்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயனிலையை கொண்டு முடியுது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயனிலையை கொண்டு முடியுது அப்படின்னா அதை நம்ம வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது மாதிரி அந்த வினைமுற்று பெயராக மாறி நிற்கிது. ஓகேவா? வந்தவர், பொறுத்தார், அந்த மாதிரி அந்த இரு போட்டு அந்த மாதிரி வரும். ஸோ இதையும் என்னன்னா நம்ம வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இரு போட்டு அது வந்து ஒருத்தரை மென்ஷன் பண்ணுற மாதிரியே என்னன்னா நம்மளுக்கு வந்துட்டு வரும். அவர் அவர் அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்தவர், பொறுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்களை மென்ஷன் பண்ணுற மாதிரியே வரும். அப்போ அது வந்துட்டு நம்ம வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்ததா வினை முற்று வினையாளனையும் பெயர் வந்துட்டு கொடுத்துருக்கோம். காத்திருக்கிறார் அப்படிங்கிறது வினை முற்று. காத்திருக்க வரை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒருத்தரை மென்ஷன் பண்ற மாதிரி வருது இல்லையா, அப்ப இது வந்து வினையாளனையும் பெயர். உண்டார் அப்படிங்கிறது வினைமுற்று.
உண்டவர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். சந்தித்தாருங்கிறது வினைமுற்று, சந்தித்தவர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். படித்தார் அப்படின்னா வினைமுற்று, படித்தவர் அப்படின்னா அது வினையாளனையும் பெயராக வந்துட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் வேர்ச்சொல் வந்துட்டு நம்ம பிராக்கெட்ல கொடுத்துருக்குது. ஓகேவா? காத்திருங்கிறது வேர்ச்சொல், உன், சந்தி, படி இதெல்லாம் வேர்ச்சொல். ஓகே, அடுத்ததா பெயரெச்சம். ஒரு முற்று பெறாத வினைச்சொல் பெயரை கொண்டு முடிவது. ஓகேவா? ஒரு முற்று பெறாத ஒரு வினைச்சொல் இருக்கு. எடுத்துக்காட்டா படித்த, படிக்கின்ற, படிக்கும் இதெல்லாம் வந்துட்டு நமக்கு முற்று பெறாத ஒரு வினைச்சொல். இந்த முற்று பெறாத வினைச்சொல் வந்துட்டு ஒரு பெயரை வச்சு முடியுது அப்படின்னா அதை தான் நம்ம பெயரச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா மூணு வகையாக வந்துட்டு நம்ம இந்த பெயரெச்சத்தை பிரிக்கலாம். படித்த மாணவன், படிக்கின்ற மாணவன், படிக்கும் மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயரெச்சம் வந்துட்டு மூணு காலத்துலையுமே என்னன்னா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெயரெச்சம் வந்துட்டு பொதுவாக மேக்சிமம் பார்க்கும்போது நமக்கு ஆங்கிற சவுண்டில் நமக்கு வந்துட்டு முடியும். எடுத்துக்காட்டாக படித்த, கண்ட, சென்ற, வந்த, தந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி நம்மளுக்கு ஒரு பெயர் சொல் வந்தாதான் அந்த சென்டென்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பார்க்கும்போது நமக்கு இது வந்துட்டு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பெயரெச்சம் அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் ஆகாத ஒரு எச்ச வினை சொல் வந்துட்டு நமக்கு பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு பெயரெச்சம். ஓகேவா? இது போக தொழிற்பெயர் அதையும் பார்த்துக்கோங்க. ஒரு தொழில் செய்கிறத குறிக்கிறத தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். நடத்தல், உண்ணல் இந்த மாதிரி இந்த தொழிற்பெயர் விகுதி வச்சு நம்ம வந்துட்டு அது தொழிற்பெயரா என்னன்னு கண்டுபிடிக்கலாம். தொழிற்பெயர் விகுதி பார்த்தீங்கன்னா கை, தல், அல், அம், ஐ, வை, கு, பு, உ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, மை, து, அல் இது எல்லாமே நம்ம தொழிற்பெயர் விகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இதுக்கு வந்து எடுத்துக்காட்டா பாருங்க. வருகை, வாழ்க்கை, தருதல், கூறல், ஆட்டம், விலை, பார்வை, போக்கு, நட்பு, மறைவு, மறதி, உணர்ச்சி, புலவி, செய்யுள், சாக்காடு, கோட்பாடு, தோற்றரவு, கேளானை, நடவாமை, பாய்த்து, தாளால் இதெல்லாமே வந்துட்டு இந்த விகுதியை வச்சு வரக்கூடிய சில வார்த்தைகள் எடுத்துக்காட்டுக்காக நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அதை வந்து தொழிற்பெயர் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி வந்துட்டு எக்ஸாமில் கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வேர்ச்சொல் வந்துட்டு கொடுத்து இந்த கொல் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினையாளனையும் பெயர் என்ன கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ கொல் அப்படிங்கிறதோட வினையாளனையும் பெயர் என்ன? கொண்டவர், அவர் அப்படிங்கிற அந்த இன்னொருத்தவங்களை மென்ஷன் பண்ணுற மாதிரி வரும்னு சொல்ல இல்லையா? ஸோ கொண்டவர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். இப்போ எடுத்துக்காட்டா ஏந்து, ஏந்து இதோட ஏந்து அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்போ நம்ம அந்த விகுதியெல்லாம் பார்த்து அதுக்கு சூட்டபுளாக எந்த விகுதி வருமோ அதை வந்துட்டு நம்ம சேர்த்து எழுதணும். இப்போ ஏந்துதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஓகேவா? அடுத்ததா வீல், இதோட பெயரெச்சம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்போ வீழ்ந்த ஆங்கிற சவுண்டில் முடியும். வீழ்ந்த அப்படிங்கிறது அதோட பெயரெச்சம். அடி, இதோட வினை முற்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அடித்தார் அப்படிங்கிறது தான் வினைமுற்று. இதே இது வினை எச்சம் அப்படின்னா அடித்து அப்படிங்கிறது வினை எச்சம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம வந்துட்டு எழுத முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ச்சொல்லோட மூன்று வகையான காலம், நடந்தால், நடக்கிறாள், நடப்பாள், இந்த மாதிரி. அடுத்ததாக வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம மேலேயே பார்த்துருப்போம். இந்த கோர்வை கோவை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கோர்வை கோவை, கோ என்பதன் வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கோப்பு, கோவை, கோத்தல், கோத்தான், கோத்தால், இது எல்லாமே வந்துட்டு கோ அப்படிங்கிறது தான் அதோட வேர்ச்சொல்லாக வந்துட்டு வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா வேர்ச்சொல் செய், செய்தால், செய்கிறாள், செய்வாள், செய்து, செய்த, செய்வி, செய்கிறோம், இது எல்லாத்துக்குமே வேர்ச்சொல் வந்துட்டு செய் அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோதான். அடுத்ததாக தா அப்படிங்கிறது வேர்ச்சொல்லை வைத்து சொற்றொடர்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தா அப்படிங்கிற வேர்ச்சொல்லை வச்சு உடன்பாட்டு வினை தொடருக்கு வந்து தந்தேன் அப்படின்னு வரும். இதே இது பிறவினை தொடர் அப்படின்னா தருவித்தேன் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? ஸோ கேள் அப்படிங்கிறத வினா தொடராக மாற்றோம்னா கேட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றலாம். கொடு, இதை வந்துட்டு செய்தி தொடர், நீ அதை கொடு அப்படிங்கிறது செய்தி தொடர், நீ கொடு அப்படிங்கிறது கட்டளை தொடர். ஓகேவா? அடுத்து பாருங்கிறத செய்வினை தொடர், செயப்பாட்டு வினை தொடர், பிறவினை தொடராக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தான்ங்கிறது செய்வினை தொடர், பார்க்கப்பட்டான் அப்படின்னு வந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை தொடர், பார்க்க செய்தான் அப்படின்னா அது பிறவினை தொடர். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? மேக்ஸிமம் நம்ம முன்னாடி பார்த்தது தெரிஞ்சாலே போதும். இதெல்லாம் ஜஸ்ட் வந்துட்டு எக்ஸாம்பிள் தான். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கும். இதை ஃபுல்லாக பார்த்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அடுத்ததாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அயற்சொல் தமிழ் சொல். இதுதான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்க போகிறோம். நோட்ஸ் வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் இதிலே பாயிண்ட்ஸ் எடுத்துக்கனாலும் நீங்கள் எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.